இங்க பிரான்ச்சைசி கடையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எப்படி சும்மா விடுறது?
உங்களை கடையில யாரு உங்களை அவமானப்படுத்தினா, கடையில யாரு உங்களை வந்து அசிங்கமா பார்த்தா?
அவமானப்படுத்துனாங்கன்னா நான் சொல்லல, அவமானப்படுத்துனாங்கன்னா நான் சொல்லல.
எங்களுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது.
இந்த பதிவை பரப்புறதுக்காக கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி பழைக்கிற ஜாதி இல்லைண்ணா நான்.
அதை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு பேஜில் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜில் கொடுத்து போஸ்ட் யாருமே போட மாட்டாங்க, இவர் பண்ணியிருக்காரு.
நேர்ந்த ஒரு புத்தி இல்லாமல் அப்போ நான் வந்து அந்த வீடியோவை வந்து தவறாக போட்டேன், அந்த பதிவை வந்து தவறாக போட்டுட்டேன்.
எஸ்பி சார்கிட்ட போயிட்டு அவங்க மேலே உரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்க சொல்ல போகிறோம்.
கடின உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. உழைப்பு மட்டுமே ஜெயிக்கும், உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும், தோக்காது.
நம்ம சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் மேலே ஒரு தப்பான வதம்பி பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம். நீங்களும் அந்த வீடியோவை தெளிவாக பார்த்துருப்பீங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன பண்ணுது, அவர் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணாரு, அவர் எப்படி அவரோட வலைத்தளத்தில் வந்து தப்பான பொய்யான வதம்பிகளை பரப்பினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வீடியோ முடியும் போது சொல்லியிருந்தேன். இதை வந்து இப்படியே நான் விட போறதில்ல, இதுக்கு வந்து மேற்முறையீடு நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம இந்த டீட்டெயிலாக பேச போகிறோம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆமாங்க, அந்த டிரைவரை நாங்கள் பிடிச்சிட்டோம்.
அந்த டிரைவரை பிடிச்சிட்டோம்.
எப்படி அந்த டிரைவர் வந்து நம்ம கிட்ட மாட்டினாரு அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோல தெளிவாக நீங்க பாருங்க. அந்த டிரைவரை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது டிரைவர் மட்டும் செய்யல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருந்து இந்த சதி வேலை பண்ணியிருக்காங்கன்னு. இதை பத்தி தான் தெளிவாக சொல்ல போறேன்.
அவர் எப்படி மாட்டினார்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிசிடிவியில் அவரோட ஃபேஸு, அவரோட கார் நம்பர் எல்லாமே நமக்கு மாட்டிடுச்சு. அதை நம்ம வீடியோ போட்டோன்னே என்ன பண்ணாருன்னா, அவரை பார்த்துட்டு அவர் பதவி அடிச்சு நமக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
கண்டிப்பாக முதல்ல ஃபோன் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணியிருக்காரு நம்ம மேனேஜருக்கு. என்ன அப்படின்னா, அந்த வீடியோலேயே நாங்கள் ஃபோன் நம்பர் போட்டிருந்தோம். கண்டிப்பாக அந்த டிரைவர் கூப்பிடுவாருன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் அந்த நம்பர் போட்டிருந்தோம். கூப்பிட்டுட்டு என்ன பேசுறாருன்னு கேளுங்க.
ஹலோ, சார், சிவகண்ணன் சார் கடைங்களா?
வணக்கம், சொல்லுங்க. ஆ ஆமாங்க சார், சொல்லுங்க சார்.
சார்ட்ட பேசணுங்க, எப்படிங்களா சார்? கொஞ்சம் நம்பர் கிடைக்குங்களா?
என்ன விஷயமா தெரிஞ்சுக்கலாமா?
வீடியோ ஒன்று போட்டுருந்தீங்களா சார், அது சம்மந்தமாக பேசணும் சார்.
சொல்லுங்க சார், என்ன விஷயம் பேசலாம். உங்க நம்பர் இருக்காது சார். அந்த டீமுக்கு தான் சார் நம்ம ஃபார்வர்ட் பண்ண முடியும் உங்க நம்பரை.
நான் அந்த போஸ்ட் போட்டுருந்தது நான் தானே போட்டேன்.
சரிங்க சார்.
அது என்னுடைய இதுதான் வந்து 2-3 பேர் போட்டுருக்காங்க போல இருக்கு.
சரிங்க சார்.
அதான் அது சம்மந்தமா அண்ணன்ட்ட பேசணும், கொஞ்சம் விவரம் விளக்க சொல்லணுன்னு தான் ஃபோன் பண்ணேன். இன்னைக்கு தான் பார்த்தேன்.
சரிங்க சார்.
அது சம்மந்தமா தான் அண்ணன்ட்ட பேசணும், அது விளக்க சொல்லணுன்றதுக்காக ஃபோன் பண்ணேன்.
ஓகே. சரி, இப்போ நம்பரை ஃபார்வர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட சொல்கிறேன் சார்.
கொஞ்சம் கூப்பிட்டு சொல்றீங்களா? ஏன்னா அவரு ஃபேஸ்புக்கில் போட்டு நான் தான் போட்டிருந்தேன்.
சரிங்க, ஓகேங்க.
பேசிக்காக நான் தான் போட்டிருந்தேன். அதுதான் எடுத்து 2-3 பேர் போட்டுட்டாங்க போல இருக்கு.
சரிங்க சார், ஓகே.
அது அடிப்படையாக நான் தான் போட்டிருந்தேன்னா அப்புறம் அதை நான் உடனே டிலீட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அது வந்து கொஞ்சம்
எங்கே சார் டெலிட் பண்ணீங்க? 2-3 நாள் ஆயிடுச்சுங்க சார். நீங்கள் ஆக்சுவலாக என்னன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை நம்ம பண்ணியிருக்கலாம் சார், சரிங்களா? ஆனால் நீங்கள் சொன்னதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அந்த இதில்.
இல்லைண்ணா, அது
யோசிச்சு பாருங்க, எங்கள் மனநிலைமையை யோசிச்சு பாருங்க. அதை எடுத்து எங்கள் பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்க.
இல்லைண்ணா, அது இல்லை, அது எனக்கு கொஞ்சம் ஆல்ரெடி இருக்கு.
ஓகே சரிங்க சார்.
அன்னைக்கு கொஞ்சம் நானும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு அன்னைக்கு நான் அந்த கவுன்சில் வந்து மெடிக்கல் ஹெல்ப் கூட கேட்டேன் நான் அவர்கிட்ட கவுன்சில்.
ஆமாம் சார், அதனால தான் அவர் டீட்டெயிலாக எல்லாத்தையுமே அவர் சொன்னாருங்க.
ஆமா, அதனால தான் நான் தான் அதை இது பண்ணேன்.
சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ பார்த்துட்டு நான் கூப்பிட சொல்கிறேன் சார்.
அந்த டிரைவர் சொல்லியிருப்பாரு, நான் தெரியாமல் இந்த பதிவை போட்டுட்டேங்க, இந்த வீடியோ பார்த்தோன்னா அந்த பதிவை நான் அழிச்சிட்டேங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த பதிவை அவர் அழிக்கல, அவரோட பேஜில் இருக்கிற பதிவை அழிச்சது நாங்கள். இது ரிப்போர்ட் அடித்து பத்தாவதுக்கு மெட்டாக்கு டைரெக்டாக நாங்கள் மெயில் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் இதோட ஃபுட்டேஜ் எல்லாம் காமிச்சு கிரைம் பிரான்ச்சில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த காப்பியும் காமிச்சு உடனே அந்த பதிவை தூக்கிட்டாங்க. அந்த பதிவை தூக்கின உடனே நம்மளை வந்து நெருங்கிட்டாங்க, நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பதறி அடித்து நம்மளுக்கு கால் பண்ணது தான் இந்த கால். மேனேஜர் உடனே எனக்கு கால் பண்ணாரு. கால் பண்ணி என்ன சொன்னார்னா, அந்த டிரைவர் கால் பண்ணாரு. கால் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசினாரு, உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, நீங்க கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது கூடவே இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு. பக்கத்திலே ஒருத்தர் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, அதை கேட்டு கேட்டு பேசுறாரு, கொஞ்சம் கவனமா பேசுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறமா அந்த நம்பர் வந்தோடனே நான் கால் பண்ணேன். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட 25 நிமிஷம் 2 செகண்ட் நான் பேசியிருக்கேன் அந்த டிரைவர்கிட்ட. அதை வந்து முழுமையாக பேசினதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ரெக்கார்டை தான் நீங்கள் கேட்க போறீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டிரைவர் என்ன பண்ணாரு, என்ன நம்ம கிட்ட பேசினாரு அப்படின்றத தெளிவாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. யாரு மேலே தப்பு அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இவர் யாரோட கைக்கூலி அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். சம்பகான் ப்ளே பண்ணவா?
ப்ளே பண்ணுங்க ஜி.
ஹலோ.
நான் சிவகன் பேசுறேங்க.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா, மன்னிக்கணும், நான் தான் அந்த டிரைவர்ண்ணா. நீங்க போட்டிருந்த வீடியோல இருந்த டிரைவரு.
சரிங்க
அது வந்து அன்னைக்கு எனக்கு உண்மையிலே எனக்கு பிபி சுகர் இருந்ததுனால அன்னைக்கு முடியலண்ணே. அந்த கவுண்டர்லயே வந்து ஆஸ்பத்திரி எங்க இருக்குன்னு கேட்டிருந்தேன்.
சரிங்க.
சாப்பாடு வர கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அப்புறம் காசு உண்மையிலே லேட்டா தான் எடுத்து வந்து கொடுத்தாரு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு கேட்டா ரெண்டாவது எடுத்து வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தாரு.
இல்லையே, அந்த மாதிரிலாம் நீங்க எதுவும் கேட்கலையே, வீடியோல தான் தெளிவா இருக்கு. யாரோ உட்கார்றாங்க, உங்களுக்கு முன்னாடி 2 பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கே ஃபுட்டு போல, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபுட்டு வந்திருக்கு.
இருங்க ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம். சரிண்ணா, இப்ப ஒண்ணும் இல்ல. நானு அது வந்து நான் தான் அந்த போஸ்ட் எழுதுனதுன்னா யாரோ பார்த்தா 2-3 பேர் திருப்பி ரீபோஸ்ட் போட்டுருக்காங்க.
நீங்க போஸ்ட் எழுதுனா நீங்க எப்படி அந்த பேஜ்ல நீங்க போட்டிருக்க முடியாது? அந்த பேஜுக்காரங்க யாருங்க?
அது யாருன்னு தெரியலண்ணா எனக்கு. அது வந்து 2-3 பேர் மாத்தி போட்டுருக்காங்க, எடுத்து போட்டிருக்காங்க.
ஆ
யார் எடுத்து போட்டாங்கன்னு தெரியலண்ணா. நான் அதை போட்டிருந்தேன். அந்த ஒரிஜினல் போஸ்ட் போட்டது நான் தான்.
ஆ
என்னுடைய பேர் தான் நாகராஜன். நான் தான் அன்னைக்கு வந்தது அங்க.
சரிங்க.
தயவு செஞ்சு கொஞ்சம் மன்னிச்சீங்கன்னா அன்னைக்கு.
அந்த வீடியோல இருக்கிறவர் நீங்க தானே?
ஆமாண்ணா, நான் தான்.
அந்த கெஸ்ட கூட்டிட்டு வந்தவங்க நீங்க தானே?
ஆமா, அந்த வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டுக்கிறது கண்ணாடி போட்டுக்கிறது நான் தானே.
சரி, அங்க அன்னைக்கு என்ன எந்த தப்புமே நடக்கலையே, எப்படி நீங்க எந்த தப்புமே நடக்காத தப்பு நடந்ததா நீங்க எப்படி சொல்லுவீங்க?
எனக்கு இல்ல வரலண்ணா. அதான் ஐயா உண்மையிலே
கஸ்டமர், அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன். நீங்க வந்து ஆர்டர் கொடுத்தீங்க, எல்லாருமே வந்து என்ன அவமானமா பார்த்தாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சாசு கேட்டேன், சாசு எனக்கு வந்து யாருமே கொடுக்கல. நான் கிளாஸ் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டேன், தண்ணி கூட வைக்கல அப்படின்ட்டு நீங்க தப்பா வந்து பண்றது வந்து சரியா சொல்லுங்க?
இல்ல நான் தண்ணி எல்லாம் கேட்கலன்னா தண்ணியை பத்தி நான் சொல்ல முடியலண்ணா.
ஆடியோ கேட்டிருப்பீங்க. அவர் நான் தாங்க இதை பண்ணேன், அந்த பேஜ் வந்து என்னோட தான், அந்த பதிவு நான் தான் போட்டேன்றார் இல்லையா? என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவை பரப்புறதுக்காக கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்காங்க. அதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். எப்படி 2 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பேஜ்லையும் போஸ்ட் போடுறதுக்கு 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. சும்மா யாருமே போஸ்ட் போட மாட்டாங்க. அப்போ இப்படி ஒரு விஷயத்த போஸ்ட் போட்டு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி பரப்புறாங்க அப்படின்னா, அப்போ இந்த டிரைவரு இவங்க பின்னாடி இருக்கிற கூட்டம் யாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
காசு கேட்டேன்னா ஒரு தடவைக்கு அண்ணன் அந்த கொண்டு வச்ச வெயிட்டர் அவர்கிட்ட கேட்டேன், வருது வருதுன்னு தான் போனாரு.
வருது வருதுன்னு எங்க போனாரு?
அதுக்கப்புறம் தான்
நீங்க சார்ஜ் கேட்டிருக்கீங்க, சார்ஜ் கொண்டாந்து வச்சுட்டாரு. நாய் ஏவனா நாய் வாழை ஏவுற மாதிரி நான் அவங்க கிட்ட கேட்டா இன்னொருத்தவங்களை கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்றது அது என்ன அர்த்தம் அது?
இல்ல இது வைக்கும்போது ஃபுட்டு வைக்கும் போது ஆனா அது ஃபுட்டு வைக்கும் போது நான் எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டேன்னா, அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் கொண்டு வந்து அது இடையில கொடுக்க வந்து எனக்கு எதிர்த்தாப்புல உட்காந்து ஒரு நிமிஷம் இப்ப
சரிங்க சார், நீ கேட்ட உடனே எடுத்துட்டு வந்து தரணும்ல சார். நீங்க வந்து மனுஷன் தானே வேலை பாக்குறான், ரோபோட் வேலை பார்க்கல. நீங்க ஆர்டர் கொடுத்தோன்னே கொண்டாந்து மிஷின் கொண்டாந்து உங்களுக்கு தர்றதுக்கு ரோபோட் வேலை பார்க்கல, மனுஷன் தானே வேலை பாக்குறான். உங்களை மாதிரி ஒரு 50 பேர் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா, எல்லாரையும் கவனிச்சுட்டு தானே உங்களை கவனிப்பாங்க. அது கடை ஓனர் நானா இருந்தாலும் எல்லாரையும் கவனிச்சுட்டு தான் என்ன வந்து கவனிக்கணும்.
ஆமாண்ணா, ரெண்டாவது அண்ணன்.
இப்போ நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்கு முன்னாடி 4 பேர் கேட்டிருப்பாங்க, அவங்களை கவனிச்சுட்டு வந்தா தானே உங்களை கவனிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்ப வந்து நீங்க வந்து இது ஒரு தப்பான பதிவே கிடையாது. நீங்க எதுக்கு இதை தப்பா, நீங்க யார்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வேலை பண்றீங்க?
காசெல்லாம் இல்லைண்ணா, நான் வந்து அப்புறம் நான் யார்ட்டையும் அந்த வந்து ஐயோ இல்லைண்ணா, என்னுடைய யாருமே இல்லைண்ணா அந்த மாதிரிலாம்.
இல்ல இல்ல, எனக்கு இது வந்து பப்பசா பண்ற மாதிரி இருக்கு. நீங்க யாருகிட்ட காசை வாங்கி இந்த மாதிரி பண்றீங்க சார்? நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
என் பிள்ளைங்க மேல, என் பிள்ளைங்க மேல பிராமிஸா சொல்றேன்.
இது வந்து சைபர் கிரைம் போயிடுச்சு, கமிஷனர் ஆபீஸ்க்கு காலைல இந்த கம்ப்ளைண்ட் போகுது சரிங்களா. அடுத்து வந்து கோயம்புத்தூர் ஹோட்டல் சங்கத்துக்கு கொண்டு போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். சிஎம் செல்லுக்கு இந்த கம்ப்ளைண்ட் போகுது.
ஏன்னா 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 அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் சரி தயவு
நீங்க ஒண்ணு தெளிவா என்கிட்ட பதில் சொல்லிட்டீங்கன்னா இதுல இருந்து தப்பிச்சிடலாம். இல்லன்னா நீங்க தான் சார் வந்து அவங்க கிட்ட போலீஸ் கிட்ட வந்து நீங்க பதில் சொல்ற மாதிரி இருக்கும்.
ஏன்னா தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி ஒருத்தான ஆள் இல்ல நானு, அந்த மாதிரி கிரைம் பண்ற ஆளும் கிடையாது.
இப்போ உள்ள ஆடியோவில் கேட்டிருப்பீங்க. நார்மலாக ஒரு ஹோட்டலு ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படின்னா ஒரு 10 பேரை வேலைக்கு வச்சு சம்பளம் கொடுத்து அதுலேருந்து லாபத்தை எடுக்கிறது தான் இந்த ஹோட்டல் நடத்த முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ரெஸ்டாரண்ட் கூட்டமாகவும் இருக்காது, எப்போவுமே ரெஸ்டாரண்ட் ஃப்ரீயாகவும் இருக்காது. அதனால எத்தனை பேர் வேலைக்கு வேணுமோ அத்தனை பேர் தான் எடுத்திருப்போம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ரெஸ்டாரண்ட் கூட்டமாக இருக்கும்போது ஃபுட்டு வந்து லேட் ஆகிறது இயல்பாக உள்ள விஷயம்தான். எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் இது நடக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க பல பேரும் நீங்களும் அதை புரிஞ்சிருப்பீங்க. கூட்டமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல போய் உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி சில பேர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இவர் சொன்னது என்னன்னா, நான் வந்தேன் உட்காந்தேன் எனக்கு கொடுக்கவே இல்லைன்னு. அப்படிலாம் கிடையாது. வந்தாரு உட்காந்தாரு, கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷத்துக்குள்ள அவரோட டேபிளுக்கு ஃபுட்டு போயிருச்சு. சாசும் கேட்டாரு. சாசை கேட்டனா நாய் ஏவுனா நாய் வாழை ஏவுமான்னு நம்ம கேப்டனை தர உறவா பேசியிருக்காரு. அப்படிலாம் கிடையாது. அவர்கிட்ட கேட்டிருக்காரு, அவரே கொடுத்துருக்காரு. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதான் எந்த அளவுக்கு ஒரு பொய் பேசியிருக்காருன்னு. அடுத்த ஆடியோ இருக்கு, அதையும் கேளுங்க. எதனால இதை பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா போடுறேன்னா, அவர் பேசுனது அவ்வளவு நேரம் பேசியிருக்காரு. அதுல முக்கியமான விஷயத்தை மட்டும்தான் நான் எடுத்து போட்டிருக்கேன்.
அந்த அளவுக்கு எனக்கு யாரும் பழக்கம் கிடையாது. ஒரு டிரைவருக்கு யாருன்னா பழக்கம் இருக்க போறேன், யார்ட்டையும் காசுலாம் வாங்க வேண்டியது இல்லைன்னா அந்த மாதிரி நான் அந்த மாதிரி பழக்கிற ஆளும் கிடையாது. நானும் நல்ல குடும்பத்தை பிறந்து நல்ல செல்வாக்கா இருந்தவன் தான்.
இடையில கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை எனக்கு வந்து அங்க என்னுடைய குடும்பத்துல அம்மாவுக்கு கொஞ்சம் திடீர்னு ஆக்சிடென்ட் தெரியலண்ணா, அது தெரியலண்ணா.
சரிங்க சார், அந்த போஸ்ட் போட்டவங்க யாருதான்?
நான் பாசி மாத்தி போட்டேன்னா அதை நான் தான் போட்டேன். அது வீடியோ எழுது அந்த சர்மிளா நாகராஜன்றது என்னுடைய பேஜ் தானே, அது நான் தான் போட்டது.
சர்மிளா நாகராஜன்றது உங்களோட பேஜ். நீங்க வந்து ஒரு டிரைவரா இருக்கீங்க, சரிங்களா?
ஆமாண்ணா.
கிட்டத்தட்ட 2 லட்சம் ஃபாலோவர்ஸை வச்சுட்டு நீங்க எப்படி டிரைவரா இருப்பீங்க சார்?
2 லட்சம்லாம் இல்லைண்ணா, 40,000 டிரைவர் தானே இருந்துச்சு. அது ஒரு 10 வருஷமா வச்சிருந்தேன் அந்த அக்கௌண்ட்.
நீங்க பதிவு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஒருத்தர் ரிப்ளை பண்ணிருக்காரு.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
ரிப்ளை பண்ணவருக்கு நீங்க அவருக்கு சொல்லிருக்கீங்க இல்ல உண்மையிலேயே அது நடந்ததுன்னு நீங்க சொல்லிருக்கீங்க. ஒண்ணு.
இல்ல அப்படிலாம் யாருமே சொல்லல, இல்ல அப்படிலாம் யாருமே சொல்லல.
ரெண்டாவது இருங்க, ரெண்டாவது என்னோட ரெஸ்டாரண்ட் பேஜ்ல இருந்து அவங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன், நீங்க பொய்யான தகவலை போடுறீங்க, உண்மையான வீடியோ இதுதான், இதுல நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்ட்டு நான் ஒரு பதிவு உங்களுக்கு போடுறேன். அந்த பதிவு போட்டு நீங்க ஏன் ரிப்ளை பண்ணாம இருந்தீங்க?
இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து என்னென்னு கேட்டால், நான் சாதாரண டிரைவர் சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார், அந்த பேஜ் வந்து என்னோடது தான், யாரோட வற்புறுத்தல் இல்லாமல் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன்னு சொன்னார் இல்லையா? கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே இருக்குது. அதனால தான் அவ்வளோ பேஜில் வந்து இது ஒவ்வொருத்தவங்களும் போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் நார்மலாக ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ ஒரு நியூஸோ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா ஷேர் பண்ணுவீங்க. அதை காப்பி பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு பேஜில் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜில் கொடுத்து போஸ்ட் யாருமே போட மாட்டாங்க. இவர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவர்கிட்ட பேசும்போது 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் பேஜை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இவருக்கு நாலேஜ் இல்லை, நல்லா தெரியுது. அப்போது இவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் தான் இவரை இயக்குது. ஆனால் இவர் வந்து அம்பு தான், அம்பு வந்து நேரம் இங்கே வந்து விழுந்துருச்சு. இந்த அம்பை எய்தவன் இருக்கா இல்லையா, இந்த கூட்டத்தை தான் நம்ம பிடிக்க போகிறோம்.
உங்க கம்பெனி நீங்க எந்த கம்பெனில வாடகை கார் ஓட்டுறீங்க அப்படின்ற போன் நம்பர் எல்லாமே எடுத்துட்டேன், சரிங்களா?
இப்ப நான் வந்து நான் உங்களை வந்து கூப்பிட்டு
நீ டைரக்டா நான் உங்க ஓனர் கிட்ட பேசினா நல்லா இருக்காது, ஸ்டேஷன்ல இருந்து பேசினாதான் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வெயிட்டிங்ல இருக்கேங்க, சரிங்களா?
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு.
இப்ப எனக்கு என்னன்னா, நீங்க அதுல மென்ஷன் பண்ணிருக்கீங்க நான் வண்டி ஓட்டுநர், எனக்கு சொந்த வண்டியும் இருக்கு, நான் வாடகை காரும் ஓட்டுறேன் அப்படின்ட்டு. எல்லாமே தப்பா எதுக்கு சார் பண்ணிருக்கீங்க? யாருகிட்ட காசு வாங்கி பண்றீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. நான் உங்களை கூட விட்டுறேன், நான் அவங்கள புடிச்சுக்கிறேன், சொல்லுங்க.
அந்த
அப்போ கூட பாருங்க, நான் ஒரு மடையன். என்னன்னா, நீங்கள் டிரைவரு, உங்களை நான் விட்டுறேன், இந்த போஸ்ட் போட்டவங்க யாருன்னு சொல்லுங்க, நான் அவங்கள பிடிச்சிக்கிறேன், நீங்கள் போயிருங்க, நான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு தான் இவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிரைவரை நம்ம அவ்வளோ சீக்கிரம் காயப்படுத்திடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணம் தான்.
நீங்க சொல்ற மாதிரி எந்த சம்பவமுமே இங்க நடக்கல, அப்புறம் எதுக்கு போடுறீங்க?
ஏன்னா அந்த சார்ஜ் கேட்டிருந்தது உண்மையில கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா அதனால வந்த வருத்தம் தான்.
உண்மையில எங்க டிலே ஆச்சு? ஏங்க நீங்க உட்காருறீங்க, உங்களுக்கு முன்னாடி இன்னொரு கஸ்டமர் டேபிள் இருக்காங்க, உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தான் ஃபுட்டு வருது, சரிங்களா?
எனக்கு கொஞ்சம் இருந்த சூழ்நிலை. ஆனா சாரி, ஏன்னா மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க, தயவு செஞ்சு.
உங்களை கடையில யாரு உங்களை அவமானப்படுத்தினா, கடையில யாரு உங்களை வந்து அசிங்கமா பார்த்தா?
யார் அவமானப்படுத்துறாங்கன்னா நான் சொல்லல, அவமானப்படுத்துனாங்கன்னா நான் சொல்லல, அந்த மாதிரிலாம் சொல்லல. அன்னைக்கு இருந்து எனக்கு இருந்த பழக்கத்துல இல்லண்ணா அவ்வளவு பேர்
சரி, அப்புறம் அவ்வளவு பேர் இல்லைங்க, அவ்வளவு பேர் கமெண்ட் பண்றாங்கல்ல, அவ்வளவு பேர் கமெண்ட் பண்றாங்க, அவ்வளவு பேர் ரிப்ளை பண்றாங்கல்ல, நீங்க பாத்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லண்ணா எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
அந்த அறிவு கூடவா இல்லாம இருப்பீங்க? உங்களுக்கு பிரஷர் இருக்குன்றீங்க, சுகர் இருக்குன்றீங்க, என் பிள்ளைங்க மேல சத்தியமா நான் இதை பண்ணலங்கன்றீங்க.
சாமி சத்தியமா
அப்ப அந்த அறிவு கூட இல்லாம இருப்பீங்க? ஒரு நிர்வாகத்தை பத்தி நம்ம தப்பா போடுறோமே, இவ்வளவு பேர் ஒரு தப்பான ஒரு கமாண்ட போறாங்களே, அப்ப அந்த நிர்வாகத்துக்கு என்னென்ன பிரச்சனை நடக்கும், அப்ப இதனால அவங்க எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற அறிவு கூட இல்லாம நீங்க பதிவு போடுவீங்க.
புத்தி இல்லாம
அப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு வைங்களேன், நான் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமா நான் பேசியிருப்பேன், சரிங்களா?
இல்லண்ணா
சரிமிளா நாகராஜன்றது என்னோட பேஜ் தானா, நான் தான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், போஸ்ட் போட்டுட்ருக்கேன் அப்படின்னுவாரு. ஒரு டிரைவருக்கு எப்படி சார் வீடியோ போடுறதுக்கு போஸ்ட் போடுறதுக்குலாம் டைம் இருக்கும்? குறிப்பாக ஒரு பேஜை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கல் டீமே வேணும். நிறைய பேர் எங்களோட வீடியோவே எங்களோட ஃபோட்டோவே பார்க்குறீங்க. நானும் சம்பத்கானும் தான். ஆனால் எங்களுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வேலை பார்க்குறாங்க. அப்போ தான் கண்டினியூவாக வீடியோ வரும், கண்டினியூவாக போஸ்ட் போட முடியும், கண்டினியூவாக ஷெட்யூலை ஃபாலோ பண்ண முடியும். இல்லை அப்படின்னா எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி தான் டிரைவர் வண்டி ஓட்டிக்கிட்டு அவர் பயணிச்சுக்கிட்டு தான் இருப்பார். போஸ்ட் போடுறதுக்குலாம் அவருக்கு டைம் இருக்காது.
ஒருவேளை அதுதான் அவரோட பேஜாக இருந்ததுன்னா அவர் டிரைவிங் சம்மந்தமாக எந்த விதமான வீடியோவோ பதிவோ போடல. அதுலேருந்தே தெரியுது அது அவரோட பேஜ் கிடையாது.
அப்புறம் குறிப்பாக மக்கள் எல்லாரும் நோட் பண்ணுங்க, நீங்கள் பார்த்த பதிவுகள் எல்லாத்துலேயுமே சரி அப்படியே ட்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே எல்லாமே கட்சி சம்பந்தமான விஷயமா தான் இருக்கும். இவர் அதை செஞ்சார், அவர் இதை செஞ்சார், இவர் இதை பண்ணலை, அதை அதை பண்ணிட்டார், இதை இதை பண்ணிட்டார் அப்படின்ற விஷயம் தான் அதுக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே போயிட்டு போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவன் பிரில்லியண்டாக யோசிச்சிருப்பான் பாருங்க. 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்படி என்னங்க வன்மம் என் மேலே? நல்லா உழைச்சி சம்பாரிச்சு கிட்டத்தட்ட என்ன நம்பி இன்னைக்கு இத்தனை குடும்பம் வந்து வேலை செய்யுது. எங்களை நம்பி நன்றி மசாலான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்த ஒரு மனநிறைவோட நம்மளும் வாழ்க்கையில நல்லா வந்துட்டோம் அப்படின்ற ஒரு மனநிறைவோட வாழ்ந்துட்டு இருக்கோம். இது கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
எப்படி ஒரு கஸ்டமரை நான் வந்து டிரைவர் தொழில வந்து என்னோட மாமனார் இருக்காரு பாருங்க, என்னோட மாமனார் டிரைவருங்க, சரிங்களா?
அந்த மாதிரி. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு டிரைவரோட பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
சரிங்கண்ணா.
ஒரு டிரைவரோட வேலை என்ன, ஒரு டிரைவர் இல்லைன்னா ஸ்ட்ரைக் நடத்துனாங்கன்னா இந்த தமிழ்நாடு எப்படி ஸ்தம்பிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும், சரிங்களா?
சரிங்க.
அப்படி ஒரு டிரைவரா இருந்துகிட்டு இருக்கிற ஒட்டுமொத்த டிரைவரையும் நீங்க கலங்கப்படுத்துறீங்க பாத்தீங்களா?
இல்லைண்ணா,
அது ரொம்ப மோசமான விஷயங்க.
அசிங்கப்படுத்துற மாதிரி என்ன?
அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊர்லயும் கடை திறந்துகிட்டு இருக்கேன். நீங்க அசால்ட்டா ஒரு பதிவை போட்டு ஒருத்தனை வந்து அவமானப்படுத்துவீங்க.
சரிங்க. இல்ல இல்ல
என்னோட பிராண்டோட வேல்யூ என்ன ஆகுதுன்னு தெரியுமா சார்? எத்தனை உங்களால எத்தனை லட்சம் ரூபாய் லாஸ் எனக்கு தெரியுமா?
இல்ல நான் சரிங்கண்ணா.
நான் வந்து கன்னியாகுமரியில ஒரு முக்கியமான மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு, ஒரு டாக்டர் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு உங்களுக்காக நான் இங்க வந்து நான் வீடியோ போட்டுட்டு என் மேல தப்பு இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு.
சரிங்க.
டிரைவரை வந்து நான் அவ்வளவு புனிதமா நினைக்கிற ஆளு சார். யாரு நினைப்பாங்களோ என்னன்னு எனக்கு தெரியாது.
அதான்.
ஒவ்வொரு டைமும் நான் டிராவல் பண்ணால டிரைவரை பார்த்துட்டு அண்ணா வணக்கண்ணே, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்மல் சப்ஸ்கிரைபரோட டிரைவர் சப்ஸ்கிரைபர் எனக்கு ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு ரோட்ல நான் நின்னுட்டு இருந்தாலும் ஒரு 10 டிரைவரை ஒரு 10 ஆட்டோக்காரர் நின்னு சிவகண்ணன் எங்க போறீங்க, என்ன இந்த இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டு போவாங்க. இப்ப கூட கன்னியாகுமரி போன பாருங்க, அன்னைக்கு எவ்வளவு டிரைவர் என்ன மீட் பண்ணி பேசினாங்க தெரியுங்களா?
சரிங்க சரிங்க.
அப்படி இருக்கிற டிரைவர் மத்தியில அப்படி இருக்கிற என்ன இவ்வளவு சீக்கிரமா என்ன கொச்சப்படுத்தி வச்சுட்டீங்களே, ஏன் சார் சொல்லுங்க?
மன்னிச்சுக்கணும் தயவு செஞ்சு. கால் அதானே என் வாழ்க்கையில இந்த 52 வயசுல நான் யார்ட்டையும் பொல்லாப்பு வளர்த்துக்கிட்டதும் இல்ல. யார்ட்டையும் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு ஒரு புத்தி கட்டத்தனமா நடந்துகிட்டதும் கிடையாது.
ஒரு டிரைவர் அப்படின்ற ஒரு உலகத்தில் இல்லைன்னா எதுவுமே இயங்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாரி ஸ்ட்ரைக் அப்படின்னா நம்மளோட அத்தியாவசிய பொருள் எல்லாமே கிடு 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 கிடுன்னு விலை உயரும் பார்த்தீங்களா? அப்போ தெரியும் ஒவ்வொரு டிரைவரோட வேல்யூ என்னன்னு. அதை ரொம்ப நான் மதிக்கிறவன்.
எனக்கு ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு சுகர் பிரஷர் இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாம ரொம்ப பழக்கத்துல இருந்தேன் ஒண்ணு. நான் அதனால தான் கவுண்டர்லயே வந்து பக்கத்துல மெடிக்கல் எங்க இருக்குன்னா எதுன்னு விசாரிச்சேன் அவர்கிட்ட, கவுண்டர்ல இருந்தவங்கள்ட்ட. ரெண்டாவது அந்த பிரஷர்ல நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்.
பிரஷர்ல நீங்க தப்பு பண்ணீங்க, நீங்க கார் ஓட்டுறீங்க, பிரஷர்ல வந்து நான் பிரஷர்ல வந்து ஆனால் 4 பேர் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க, அவங்க மேல காரை விட்டு ஏத்திட்டேன்னு நீங்க சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
சொல்ல முடியாது.
அப்புறம் சார் உண்மையில இங்க ஒரு பிரச்சனை நடந்து நீங்க இந்த பதிவு போடுறீங்கன்னா முழுக்க முழுக்க நான் அதுக்கு பொறுப்பு எடுத்து நானே ஒரு மன்னிப்பு வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? அப்படி எந்த பிரச்சனையுமே நடக்கலன்றதுக்காகவே எந்த பிரச்சனையுமே இங்க நடக்கல, ஆனாலும் நடந்த மாதிரி நீங்க போட்டிருக்கீங்க. அப்போ இந்த அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகுது, இந்த பேர் நெகட்டிவா அவ்வளவு பேர் கமெண்ட் பண்றாங்க. நீங்க உடனே என்ன பண்ணிருக்கணும், ஐயோ இது தப்பா போதே அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு நீங்க பிரஷர்ல போட்டீங்க பதிவு, அதுக்கப்புறம் இது தப்பா போதேன்னு சொல்லிட்டு நீங்க டெலீட் பண்ணிருக்கணுமா இல்லையா? நான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் அடிச்சு மெட்டாவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து கிரைம் பிரான்ச்சுக்கு இந்த போட்டு அவங்க டெலீட் பண்றாங்க இந்த வீடியோ. அப்போ எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க தெரியுதா?
அதான் இந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, அதனால தான் தவறான பதிவு போட்டேன் அப்படிங்கிறாரு. ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்கிறாரு, யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறாங்க, அதனால எங்கேயாவது கூட இடிச்சிட்டா எனக்கு ப்ரெஷர் இருக்குது சுகர் இருக்குது அதனால இடிச்சிட்டேன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னா எல்லாம் ஒத்துப்பாங்களா? அதாவது ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்க டேப்லெட் போடலாம், பதிவு போடக்கூடாது. இப்போ ஊருக்குள்ள இருக்கிற ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்க எல்லாமே தவறான பதிவு போட்டிருக்கலாமா அப்படி சொல்றாரு.
இந்த பதிவே கிட்டத்தட்ட உட்காந்து யோசிச்சு எழுதி போடுறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாச்சும் டைம் வேணும். என்ன சம்பவம்?
அரை மணி நேரம் தெளிவாக ஒவ்வொரு எழுத்து மணி மணியாக தெளிவாக எழுதி கண்டிப்பாக இதை எக்ஸ்பர்ட்டால் மட்டும்தான் போட முடியும். அதுவும் கண்டிப்பாக அரை மணி நேரம் இல்லை, 1 or 2 hours அது ஆயிருக்கணும்.
கண்டிப்பாக ஒரு டிரைவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தணுமோ அந்த மாதிரி அவமானப்படுத்திட்டார் இந்த டிரைவர். இதோட ஆடியோ நீங்கள் கேட்டால் உங்களுக்கே புரியும்.
நான் ஹைகோர்ட் லாயர்கிட்ட பேசும்போது ஒரு ரெண்டே விஷயம் தான் சொன்னார் சார். ஒண்ணு தப்பு பண்ணவங்க, இன்னொன்னு தப்பு பண்ண தூண்டினவங்க, சரிங்களா? தப்பு பண்றவங்க தூண்டுறவங்களுக்கு தான் வந்து தண்டனை ஜாஸ்தி. அதனால தப்பு பண்றவங்களை விட்டுருவாங்க, தப்பு பண்ண தூண்டினது யாரு, இதை யாரு உங்களை பண்ண சொன்னது மட்டும் சொல்லுங்க சார். தப்பு பண்ணவர் அந்த டிரைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் நான் போட்ட வீடியோலயும் முடிஞ்சிருச்சுங்க.
நானு இல்ல
இனிமே ஃபேஸ் பண்ண வேண்டியது நீங்க தாங்க, நீங்க பாத்துக்குங்க.
சரிங்க, இப்ப நான் இல்ல ஆனா நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், என் தொழில் மேல சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி யார்ட்டையும் 10 பைசா வாங்கல ஒண்ணு. ரெண்டாவது வந்து நான் உங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும்.
என் காலில் எதுக்கு சார் மன்னிப்பு கேக்குறீங்க?
என் வாழ்க்கையில இல்ல ஒண்ணு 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 இருங்க, அது அது கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க.
நீங்க பெரிய மனுஷன், சரிங்களா? நீங்க பெரிய மனுஷன், அதாவது பெரிய மனுஷன்றது 4 பேருக்கு முன்னுதாரணமா இருக்கணுங்க.
டிரைவர் பார்த்தீங்கன்னா நான் செஞ்சது தப்பு தான், கால் வந்து மன்னிப்பு கேட்குறேங்கிறாரு. ஏன் கால் வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்றாருன்னா, நான் செஞ்சது அத்தனை மொத்தமாக தப்புங்கிறனால தான் கால் வந்து மன்னிப்பு. இதுக்கு அவர் பெரிய மனுஷன், அவர் எது காலில் விழுகுன்னு சொல்லணும்? அதாவது பதிவு போடுறதும் தப்பு, காலில் விழுகுன்னு சொல்றதும் தப்பு, மொத்தமாக அவர் தப்பு தப்பாவே சொல்லிட்டு இருக்கிறாருங்க.
நீங்க முதல்ல மன்னிப்பு வீடியோ கேட்டு அந்த போஸ்ட்ல போட்டு விட்டு நீங்க டைரக்டா பேசி போடுங்க, உங்க ஃபேஸ காமிச்சு பேசி அப்லோட் பண்ணுங்க.
சரிங்க,
நீங்க போட்டு எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுங்க, நான் லாயர்கிட்ட பேசிட்டு என்னன்னு அதுக்கப்புறம் சொல்றேங்க.
கொஞ்சம் தயவு செஞ்சு கரெக்டா கத்துக்கணும். நான் மேற்கொண்டு எந்த நடவடிக்கை நான் எதுவுமே வந்து
சார் நான் நீங்க என் மேல கருணை காமிக்கவே இல்லை சார். நான் உங்க மேல எப்படி சார் கருணை காமிக்கிறது?
ஏதோ உங்க அண்ணன் அப்பா தம்பி
சிவக்கண்ணனால 10 பேர் நல்லா இருந்ததுதான் சார் இருக்கு. கிட்டத்தட்ட என்னோட 18 வருஷ லைஃப கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல காலி பண்ணிட்டீங்க.
கொஞ்சம் மன்னிச்சு.
வீடியோ நீங்க தானே சார் பதிவு போட்டீங்க.
சரிண்ணா. ஆமாண்ணா.
பதிவை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்க ரிப்ளையே பண்ணாம இருந்தீங்களே, என்ன காரணம் சார்?
இல்ல, நான் வேற விஷயமா வெளில அலைஞ்சிட்டு இருந்தேன். அதான் நான் வேற ஒண்ணும் இல்லை.
அப்புறம் எதுக்கு சார் பதிவு போறீங்க? வேலை விஷயமா நீங்க சுத்திட்டு இருக்கீங்கன்னா இன்னொருத்தனை நீங்க அவமானப்படுத்திட்டு எப்படி சார் நீங்க பதிவு போடுவீங்க? உண்மை என்னன்றது மக்களுக்கு தெரியணும்ல சார்.
இந்த சர்மிளா நாகராஜன்ங்கிற ஐடி தான் எந்து நான் அதுலதான் போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோலயே அதுலயே வந்து திருப்பி மன்னிப்பு கேட்டு அந்த இது நீங்க என்ன சொல்றீங்களோ அண்ணா என்ன சொல்றீங்களோ அதை வந்து நான் கண்டிப்பா செஞ்சிடறேன்.
நீங்க வீடியோ போடுங்க சார். நீங்க வீடியோ போடுங்க, அது எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன் சார்.
சரிங்கண்ணா.
நீங்க டைரக்டா பேசியே வீடியோ போடுங்க சார்.
பாருங்கண்ணா, நான் வந்து மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் வேண்டாம். உங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
நீங்க வீடியோ போடுங்க சார், நான் அட்வொகேட் கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன் சார்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பேசிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு மன்னிப்பு வீடியோ நீங்கள் போட்டே ஆகணும் அதே பேஜில் அப்படின்னு சொன்னதுக்கு எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மன்னிப்பு வீடியோவும் அந்த பதிவிலே போட்டிருந்தாரு. அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அந்த சில நாட்களுக்கு முன்னாடி அந்த அவினாசி கிளையில் அண்ணன் சிவக்கண்ண அண்ணன் குழுமத்துக்கு சேர்ந்த கடையில் தவறுதலாக என்னை நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பதிவு போட்டிருந்தது நான் தான். எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் சுகர் இருந்துச்சு, சாப்பிடவும் இல்லை, பசியில் இருந்தேன். அப்போ நேர்ந்த ஒரு புத்தி இல்லாமல் அப்போ நான் வந்து அந்த வீடியோவை வந்து தவறாக போட்டேன், அந்த பதிவை வந்து தவறாக போட்டுட்டேன். அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேரை உருவாக்கிடுச்சு. தயவு செஞ்சு எல்லாரும் என்னை மன்னிங்க. அந்த மாதிரி சம்பவம் இல்லை. அதை வந்து நான் வந்து எந்த விதமான நிபந்தனை அண்ணனுக்கிட்ட அவங்க எல்லார்ட்டையும் அவங்க அண்ணங்கள்ட்டையும் உங்கள்கிட்டையும் எல்லார்ட்டையும் உங்கள் பாதம் தொட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். குறிப்பாக சிவகண்ணா அண்ணங்கிட்டையும் அவங்க குடும்பத்திட்டையும் இந்த மாதிரி ஒரு தவறான பதிவு போட்டதுக்காக ரொம்ப மிக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். அவசரப்பட்டேன், எல்லாரும் தயவு செஞ்சு மன்னிங்க. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இருந்தாலும் நான் செஞ்சது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை வந்து நான் உணர்றேன். அது வந்து என்னுடைய புத்தி இல்லாத தனத்தினால நான் நடந்துக்கிட்ட முறை அது. அது முழுக்க முழுக்க என் மேலே தான் தவறு இருக்குது. தயவு செஞ்சு எல்லோரும் என்னை மன்னிங்க. அவங்க சிவகண்ணா அண்ணன் குடும்பத்தில் அவங்கக்கிட்ட எந்த தப்பும் இல்லை.
வீடியோ பார்த்துருப்பீங்க. சம்பத்கான், உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக அவரை பார்த்தீங்கன்னா அவர் நாலேஜுக்கு, அதாவது 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் மெயின்டைன் பண்ணுற ஒரு சேனலை நடத்துகிற ஆள் மாதிரி தெரியல. அவரோட நாலேஜுக்கு பெருசாக இல்லை, நாலேஜ் இல்லாத ஆள் மாதிரி தான் தெரியுது. இவரை வச்சு வேற யாரோ ப்ளே பண்ணிக்கிறாங்க. அந்த ப்ளே பண்ண ஆள் யாருன்னு தான் எங்களுக்கு தெரியணும். இதுக்காக தான் நாங்கள் மேல் நடவடிக்கை போகிறோம். அந்த டிரைவர் மேல் நடவடிக்கை இருக்கணுங்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்லை. இவர் மூலமாக வேற யாரோ ஏவுன அம்புதான் இவர் வில்லு எங்கேயோ இருக்குது, அந்த வில்லை தான் நாங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
sivakannansambath ஒரு பணக்கார வீட்டு பையன் கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தொழிலை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். கண்டிப்பாக எங்களோட ஒவ்வொரு உழைப்பும் பல நாள் தூக்கத்தை இழந்தோம், பல நாள் குடும்பத்தை பிரிஞ்சும் தான் ஒவ்வொரு தொழிலும் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது தெரியும். நீங்கள் உண்மையிலேயே ஒரு தொழிலை உயிருக்கு உயிராக நேசிச்சு பண்ணீங்கன்னா அதோட வலியும் வேதனை என்ன அப்படின்றது புரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி உருவாக்குன இந்த தொழிலை அவ்வளோ சீக்கிரம் என்னை யாரும் அழிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நான் விட்டுறலான்னு தான் நினைச்சேன். ஆனால் இதை மேம்போக்காக விட்டுட்டா மறுபடியும் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு வேற மாதிரி நீங்கள் பிரச்சனை கொண்டாடுவீங்க அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனையை இந்த அளவுக்கு நான் ஆழமாக எடுத்துகிட்டு போகிறேன். இதை இதோட நான் விட போகிறது கிடையாது. ஆல்ரெடி ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து காப்பி வச்சிருக்கோம். நாளைக்கு டைரெக்டாக திருப்பூர் எஸ்பி கிட்ட போயிட்டு நாங்கள் ஒரு புகார் ஒன்று கொடுக்க போகிறோம். அந்த புகார் மூலயமா கடுமையான நடவடிக்கை நாங்கள் எடுக்க சொல்ல போகிறோம். நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே பேசி தயாராக வச்சிருக்கோம். அந்த டிரைவரை கூடிய சீக்கிரத்தில் அவங்களும் பிடிச்சிருவாங்க. வீடியோவும் கிடைச்சிருச்சு, அவர் வண்டி நம்பரும் கிடைச்சிருச்சு, அவர் பேசின ஃபோன் நம்பரும் கிடைச்சிருச்சு, பேசின ஆடியோவும் கிடைச்சிருச்சு. இதை எல்லாத்தையுமே வச்சு சட்டப்படி நம்ம நடவடிக்கை எடுக்க போறோம். நம்ம சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டை பத்தி பொய்யான பதிவை யாராச்சும் போட்டிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை நீங்க டெலீட் பண்ணிருங்க. இல்லை அப்படின்னா இந்த குற்றப்பிரிவுக்குள்ள நீங்களும் வந்து மாட்டுவீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இந்த மாதிரி ஒரு தவறான பதிவுனால நம்ம அவினாசி பிரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா பயங்கர மன வருத்தம் இருக்கிறாரு. இதை அவ்வளோ சாதாரணமாக விட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவினாசி பிரான்ச்சைசி, நாளைக்கு மற்ற பிரான்ச்சைசி நம்ம கடையெல்லாம் பாதிக்கிறாங்க. நம்ம கடைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் வச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே இது வந்து பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும். அதனால இந்த மாதிரி பாதிப்பை எக்காரம் கொண்டு நம்ம விடவே கூடாது. இதை விட்டோம்னா இது நமக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் பெரிய பாதிப்பை இந்த மாதிரி ஆளுங்க உருவாக்குவாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட பிரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா பணத்தை போட்டு ஒரு தொழில் பண்ணுறாங்க. அப்போ அந்த பணத்தை தயார் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்றது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஒரு தப்பான வதந்தியில் இந்த அளவுக்கு பரப்ப விடக்கூடாது. அவருக்கு வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல் இருக்காரு. அதனால இதை கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்.
கடின உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. உழைப்பு மட்டுமே ஜெயிக்கும், உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும், தோக்காது.
நேற்று நைட்டு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன் என்னென்ன நடந்தது அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பூரில் எஸ்பி ஆஃபீஸுக்கு முன்னாடி தாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் டேரெக்டாக எஸ்பியை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். அவர் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் நாங்கள் விடுற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தப்பை தெரிஞ்சே பண்ணுறவங்க கிட்ட நம்ம எப்படி மன்னிப்பு வாங்குறது? குறிப்பாக இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்காரங்களை நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க, ஆனால் அவங்களோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது நம்ம திருப்பூர் பிரான்ச்சைசி ஒரு முன்னுதாரணம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று என்னென்னலாம் நடந்துச்சுன்னு கேளுங்களேன். நேற்று என்னென்னலாம் நடந்துச்சு?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து சார்.
சரி
அப்புறம் அந்த ஃபோன் கால்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி தான் கஸ்டமர்ஸை நடத்துவீங்களா, எப்படி அந்த இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுவீங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க சார்.
சரி.
அது ஒன்று. அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்களாங்க சார், நம்ம ஏதோ முட்டி மோதி தான் மேலே போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
அவங்களாம் கேட்குறாங்க, நீ இது எப்படி நீ கரெக்டாக வழி நடத்திருக்க வேண்டியதானே, ஏன் நீ பார்க்கலையாங்கிற மாதிரி என்னைய ப்ளேம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
சரி.
அந்த ஒரு விஷயம். இது என்னன்னா திரும்ப திரும்ப கேட்க கேட்க மன உடைச்சல் ஆகுதுங்க. கரெக்டாக நம்ம வழி நடத்தலையோங்கிற மாதிரி எனக்கே ஒரு குற்றமா இருக்கு. சரி, நடந்திருந்தா கூட நான் மன்னிப்பு கேட்டுருவேன், நடக்கவும் இல்லை.
ம்
நடக்காதனால அப்புறம் அதை எப்படி வந்து சரி பண்ண முடியும்? இந்த மாதிரி தானே சரி பண்ண முடியும்.
கண்டிப்பாக நிறைய ஹோட்டல்காரங்க இதை தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. என்னென்னா பிரியாணி வாங்கினேன் கரப்பாம்பூச்சி இருந்துச்சு, சாப்பாடு வாங்கினேன் அதுக்குள்ளே பல்லி இருந்துச்சு, அப்புறம் ஆணி இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சு, இந்த மாதிரி. ஏன்னா இந்த பிரச்சனையை நாங்கள் மன்னிச்சு விட்டுட்டோன்னு வைங்களேன், இவங்க 2 மாதம் கழிச்சோ 3 மாதம் கழிச்சோ வேற மாதிரி பிரச்சனையை கொண்டாடுவாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும். அதனால புகார் கொடுத்து அவங்க மேலே உரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்க சொல்ல போகிறோம். எஸ்பி சார்கிட்ட போயிட்டு அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். உள்ள போயிடலாங்களா?
வாங்க போயிடுவோம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம். எஸ்பி சாரை பார்த்தோம். அவர் எங்கள் பெட்டிஷனை பார்த்தாரு. பார்த்துட்டு சம்மந்தம் நடவடிக்கைன்னு சொல்லி எங்களுக்காக ரெசிப்ட் எழுதி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதுக்காக நாங்கள் இருக்கிறோம்.
கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவும் நாங்கள் பதிவாக போடுவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனை யாருமே விடக்கூடாது. அது ஆள வரைக்கும் பார்த்தாதான் மறுபடியும் நம்மளை தொல்லை பண்ணாமல் இருப்பாங்க.